அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் தஜ்வீதுடைய பாடத்திலே இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் இஸ்ஹாருடைய பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்ஹார், இந்த பாடத்துடைய பேர் இஸ்ஹார். இஸ்ஹார் உடைய எழுத்துக்கள் மொத்தம் 6 எழுத்துக்கள். இஸ்ஹாருடைய எழுத்துக்கள் மொத்தம் 6. 6 எழுத்துக்கள். ஹம்சா, ஹா, ஐன், ஹ, ஒயின், ஹ. இந்த 6 எழுத்துக்கள் இஸ்ஹாருடைய எழுத்துக்கள். இந்த ஹம்சா இருக்கிறது, இதை பற்றிய முதல் விளக்கத்தை பார்க்கலாம். ஹம்சா இது போல இருந்தால் ஹம்சா, அதே போல் அலிஃப், இது அலிஃப் வெறுமனே இருந்தால் அலிஃப், இதற்கு மேல் ஃபதஹா, கஸ்ரா, தொம்மா ஏதாவது ஒரு ஹரக்கத் இதற்கு மேல் வந்தது என்று சொன்னால் இதை ஹம்சா என்று சொல்லப்படும். இதை அலிஃப் என்று சொல்லக்கூடாது, ஹம்சா என்று சொல்ல வேண்டும். இதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹம்சா அலிஃபிற்கு மேல் ஃபதஹா, கஸ்ரா, தம்மா ஏதாவது ஒரு ஹரக்கத் வந்தால் அதுவும் ஹம்சாவாக கணிக்கப்படும். ஆக ஹம்சா, ஹா, ஐன், ஹ, கைன், ஹ ஆகிய இந்த 6 எழுத்துக்கள் இஸ்ஹாருடைய எழுத்துக்கள். அடுத்தது இந்த நூன் சாக்கின். நூன் சாக்கின் என்று சொன்னால் நூனிற்கு மேல் சுக்குன் இருக்கும், நமக்கு தெரியும். அதே போல் தன்வீன் என்று சொன்னால் தோசபர் தோசே தோபேஷ். இது ஏன் நூன் சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் வருகிறது என்று சொன்னால், இந்த தன்வீனுக்கு உள்ளே ஒரு நூன் சாக்கின் இருக்கிறது, நமக்கு தெரியும். ஹம்சா நூன் ஜபர் அன்னு, அதே போல் அலிஃப் ஃபத்ஹா தைன், அதாவது தோ ஜபர் அன்னு. ஆக இந்த அன் வருகிறது என்று சொன்னால் ஒரு ஜபர், இந்த ஒரு ஜபர், மற்றொரு ஜபர் இருக்கிறது, அது நூன் சாக்கின். ஆக இந்த ஃபத்ஹாவிற்கு தோ ஜபருக்கு உள்ளே ஒரு ஜபரில் நூன் சாக்கின் இருக்கிறது. எனவே தான் நாம் இதை அன் என்று சொல்கிறோம். இப்பொழுது சட்டம் வரும் பொழுது நூன் சாக்கினுக்கு என்ன சட்டம் வருகிறதோ அதே தான் இந்த தன்வீனுக்கு வரும். ஏனென்று சொன்னால் இந்த தன்வீனுக்குள் ஒரு நூன் சாக்கின் இருக்கிறது. ஆக மாணவர்கள் இன்றைய பாடத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹம்சா, ஹ, ஐன், ஹ, கைன், ஹ இவை 6 எழுத்துக்களும் இஸ்ஹாருடைய எழுத்துக்கள். அதே போல் ஹம்சா இவ்வாறு இருந்தாலும் ஹம்சா, அலிஃபிற்கு மேல் ஃபதஹா கஸ்ரா தம்மா இருந்தாலும் அதையும் ஹம்சா என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக நூன் சாக்கின், தன்வீனுக்கு உள்ளேயும் ஒரு நூன் சாக்கின் இருக்கிறது. இதை மாணவர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இதனுடைய உதாரணங்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.